வணக்கம். ஹோம் லைஃப் ஃபியூச்சர் ரியல்டிங் செல்வா வெற்றிவேல் ஆதரவில் canadatamilnews.ca, desiyamnation.com ஆகிய இணையதளங்களின் இந்த வார கனேடிய செய்திகள். கனடாவின் புதிய பிரதமர் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை தெரிவாகின்றார். லிபரல் கட்சியின் புதிய தலைவருக்கான போட்டியில் கட்சி உறுப்பினர்களுக்கான முன்கூட்டிய வாக்களிப்பு நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 9ஆம் தேதி அறிவிக்கப்படவுள்ள வெற்றியாளர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பதிலாக லிபரல் கட்சியின் தலைவராகவும் பிரதமராகவும் பதவியேற்கின்றார். புதிய தலைவர் விரைவில் பொதுத் தேர்தல் அழைப்பு விடுவார் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. லிபரல் கட்சியின் தலைமை பதவியிலிருந்தும் பிரதமர் பதவியிலிருந்தும் விலகுவதாக justin trudeau அறிவித்த நிலையில் புதிய பிரதமருக்கான தேடல் ஆரம்பித்துள்ளது. இந்த போட்டியில் Mark Carney, Chrystia Freeland, Karina Good, Frank Baylis ஆகியோர் உள்ளார்கள். கருத்து கணிப்புகள், நிதி திரட்டலின் அடிப்படையில் மார்க் கார்னி முன்னிலையில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் லிபரல் தலைமை வேட்பாளர்களில் முன்னிலையில் உள்ள மார்க் கார்னி மீது முன்னாள் பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். 15 ஆண்டுகளுக்கு முன்னர் உலக நிதி நெருக்கடியில் இருந்து கனேடிய பொருளாதாரத்தை மீட்டெடுத்த பெருமையை மார்க் கார்னி எடுத்துக்கொண்டுள்ளதாக முன்னாள் கனேடிய பிரதமர் குற்றம் சாட்டுகின்றார். கனேடிய பொருளாதாரத்தை நாளாந்த அடிப்படையில் நிர்வகிப்பதில் மார்க் கார்னிக்கு அனுபவம் இல்லை என ஸ்டீபன் ஹார்பர் குறிப்பிடுகின்றார். 2008 நிதி நெருக்கடியின் ஆரம்பத்தில் ஸ்டீபன் ஹார்பர் கனேடிய மத்திய வங்கியின் தலைமை பதவிக்கு மார்க் கார்னியை நியமித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடனான வர்த்தக போரிலிருந்து கனடா பின்வாங்காது என்று பிரதமர் justin trudeau குறிப்பிட்டிருக்கின்றார். கனடா மீது அமெரிக்க அதிபர் donald trump வரி விதித்துள்ளார். இதன் மூலம் கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படுகிறது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு மீது கனடா வரி விதித்துள்ளது. அமெரிக்க வரி விதிப்பு நடைமுறைக்கு வந்த தருணத்தில் கனடாவின் பதில் நடவடிக்கையும் அமலுக்கு வந்தது என்று பிரதமர் justin trudeau கூறியிருக்கின்றார். $150 பில்லியன் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக கனடா 25% வரியை அமுல்படுத்தும் என பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இதில் $30 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களுக்கு உடனடியாகவும் மீதமுள்ள $125 பில்லியன் பொருட்களுக்கு 21 நாட்களில் வரி விதிப்பு அமலுக்கு வரவுள்ளது. அமெரிக்கா கனடாவுக்கு எதிரான விதித்த வரிகள் திரும்ப பெறப்படும் வரையிலும் கனடாவின் வரிகள் நடைமுறையில் இருக்கும் என்றும் பிரதமர் justin trudeau தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் கனடா விதிக்கும் எந்த ஒரு பதில் வரி விதிப்புகளுக்கும் பொருந்துவதாக அமெரிக்கா வரிகளை விதிக்கும் என்று donald trump சூளுரைத்துள்ளார். கனடாவுக்கு எதிராக வரி விதிக்கும் அமெரிக்காவின் இந்த முடிவை கனேடிய அரசியல் தலைவர்கள் பலரும் விமர்சித்து வருகின்றார்கள். அரசியலில் இருந்து விலகும் முடிவை எடுத்த லிபரல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் தமது முடிவை மாற்றி வருகின்றார்கள். மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதாக போக்குவரத்து அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்திருக்கின்றார். அரசியலில் இருந்து விலகுவதாகவும் மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் கடந்த ஜனவரி மாதம் அனிதா ஆனந்த் கூறியிருந்தார். ஆனாலும் இந்த முடிவில் இருந்து தனது மனதை மாற்றிக்கொண்டதாகவும் வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் அமைச்சர் அனிதா ஆனந்த் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதியின் வர்த்தக அச்சுறுத்தல்கள் தன்னை தொடர்ந்து அரசியலில் நீடிக்க வைத்துள்ளது என ஓக்வில் நாடாளுமன்ற உறுப்பினரான அவர் கூறியுள்ளார். மார்க்கம் ஸ்டோவில் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெலேனா ஹாசக் இதே முடிவை எடுத்திருக்கின்றார்.
கட்சியில் ஏற்பட்டுள்ள புதிய உத்வேகம் அரசியலில் இருந்து விலகும் தனது திட்டங்களை மாற்றி அடுத்த தேர்தலில் போட்டியிட வழிவகுத்துள்ளது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் justin trudeau கடந்த ஜனவரி மாதம் பதவி விலகுவதாக அறிவித்ததில் இருந்து லிபரல் கட்சியின் கருத்து கணிப்புகள் ஒரு பெரும் அதிகரிப்பை கண்டது. இந்த நிலையில் முன்னர் மீண்டும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என அறிவித்த பலரும் தமது முடிவை மாற்றி வருகின்றார்கள். விளம்பர இடைவெளியை தொடர்ந்து எமது செய்திகள் தொடரும்.
உங்கள் கனவு இல்லத்தை வாங்கும் போது சரியான மோட்கேஜ் முகவரை அணுகுவது அவசியமானது. உங்களுக்கான ரைட் மோட்கேஜ் முகவர் Ceylinco financial group, Siva Ratnasingam. Mortgage, second mortgage, refinance, home equity line of credit என அனைத்தும் ஒரே இடத்தில். செலிங்கோ ஃபைனான்சியல் குரூப். இத்துறையில் பல வருடங்களாக உங்கள் குடும்பத்தின் நண்பராக செயல்படும் சிவா ரட்னசிங்கம். 416-520-1214. செலிங்கோ ஃபைனான்சியல் குரூப். 20 வருடங்களுக்கு மேலான சேவை, 600க்கும் அதிகமான முகவர்கள். கனடாவின் முன்னணி 5 நிறுவனங்களில் ஒன்று. தமிழர்கள் பெருமை கொள்ளும் ஒரே நிறுவனம் home life future realty Inc. Brokerage Selva Vetrivel. வீடு வாங்குவது, விற்பது, மோட்கேஜ், லா ஃபர்ம் என அனைத்தும் ஒரே இடத்தில். விசாலமான இடப்பரப்பில் home life future realty Inc. 416-568-4301. Markham நகரில் ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். உங்கள் அனைத்து விதமான தங்க நகை தேவைகளுக்கும் நகரின் மத்தியில் வேறெங்கும் கிடைக்காத மலிவு விலையில் உங்கள் தங்க நகைகளை தனித்துவமாக பெற்றுக்கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். திருமணம் முதல் அனைத்து விழாக்களுக்குமான தங்கம், வெள்ளி, வைர நகைகளை பெற்றுக் கொள்ளவும், தாலி முதல் அனைத்து நகைகளையும் உங்கள் எண்ணம் போல் உருவாக்கிக் கொள்ள ஐபி கோல்டன் சில்வர் ஹவுஸ். இலக்கம் 40, நியூ டெல்லி டிரைவ், 905-554-5890. மார்க்கம் நகரில் IP golden silver house. Maya's furniture வழங்கும் இந்த வருடத்தின் அதிரடி மலிவு விற்பனை. உங்கள் வீட்டுக்கான அனைத்து தளபாடங்களும் மிக மிக மலிவு விலையில். ஒரே இடத்தில் அனைத்து தளபாடங்களும் மலிவு விலையில் புத்தம் புதிய டிசைன்களில் bedroom set, dining room set, living room furniture இவை தவிர மலேசியா, இத்தாலி, சைனா, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்பட்ட நவீன டிசைன், உறுதியான கனதியான தளபாடங்கள் உங்கள் இல்லங்களுக்கு இலவச விநியோகம் செய்கின்றார்கள். ஸ்காப்ரோவில் கனடியன் பிஞ்ச் சந்திப்பில் மாயாஸ் பர்னிச்சர் வழங்கும் அதிரடி மலிவு விற்பனை. 416-669-1214. www.mayasfurniture.ca.
MP accounting and finance services. உங்கள் வரி தேவை, வியாபார கணக்கு எதுவாயினும் திறமை, அனுபவம், தேர்ச்சி பெற்ற கணக்காளர் Hari A Hariharan. MP accounting and finance services. Corporate tax, personal tax planning, accounting, financial statements, business plans அனைத்துக்கும் இந்த துறையில் அனுபவம் வாய்ந்தவர் Hari A Hariharan, chartered professional accountant. ஸ்காப்ரோவிலே Brimley and Progress சந்திப்பில் MP accounting and finance services. 416-293-1616 அல்லது www.haricpa.ca என்ற இணையத்தில் விவரங்களை பெற்றுக் கொள்ளலாம்.
உங்கள் குடும்பத்துக்கான பாதுகாப்பு காப்புறுதி. உங்கள் வருமானத்துக்கேற்ப குறைந்த விலையில் அனைத்து காப்புறுதிகளையும் பெற்றுக் கொள்ளலாம். ஆயுள் காப்புறுதி, மருத்துவ பரிசோதனையற்ற காப்புறுதி, கொடிய நோய்களுக்கான காப்புறுதி, இவற்றோடு குழந்தைகளுக்கான கல்வி சேமிப்பு, டிராவல் இன்சூரன்ஸ், குரூப் இன்சூரன்ஸ் என அனைத்தையும் பெற்றிட லைஃப் 100 இன்சூரன்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இத்துறையில் பல வருட கால அனுபவம் கொண்ட தமிழர் நிறுவனம். அழையுங்கள் ஸ்ரீதரன் துரைராஜா, 416-321-2500. மேலதிக விவரங்களுக்கு life100.ca. கனேடிய மண்ணில் முதல் முறையாக தமிழ் சமூக மையம்.
எமது தமிழ் மொழி, கலை, கலாச்சாரம் எல்லாத்தையும் நாங்கள் விட்டு செல்வதற்கு, அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் கொடுப்பதற்காக இந்த தமிழ் சமூக மையத்தை நாங்கள் அமைக்க இருக்கின்றோம்.
நகரசபை, மாகாண சபை, மத்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் 2027 அமைய இருக்கும் தமிழ் சமூக மையம்.
There are two reasons why we need to build this community center. One is for our parents to make sure that we can preserve our traditions, our language, our culture, and our histories for future generations. And that's the second reason why we need to build the Tamil Community Center. It's for our children and our grandchildren to make sure they know our language, our culture, our histories, why our parents came here, how they came. We need every single person in the community, in the GTA, to help us build this. Whether it's your donation, your time, your networks, everyone has something to offer.
இலக்கம் 311 ஸ்டெயின்ஸ் வீதியில் அமையவிருக்கிறது. அரங்கம், விளையாட்டுத் திடல், நூலகம் என அனைத்து வசதிகளோடு அமையவிருக்கும் தமிழ் சமூக மையம்.
As a community, we have to raise $40 million. And how that works is 15 million we have to come up with as a community. And then the government is going to give us 26 million. And then another 25 million build the rest of our facilities.
Canada வாழ் தமிழர்களாகிய நம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரின் பங்களிப்பின் மூலம் கட்டியெழுப்புவோம்.
எங்களோட தமிழ் சமூகத்துக்கு இது ஒரு தேவையான சென்டர், உங்கள் எல்லாருக்குமான சென்டர்.
நீங்களும் இதில் இணைந்து கொள்ள இன்றே அழையுங்கள். சிறுதுளி பெருவெள்ளம். மேலதிக விவரங்களுக்கு www.tamilcentre.ca.
என்னுடைய பரம்பரைக்கு தேவை. நாளைக்கு நாங்கள் என்னத்தை விட்டுட்டு போனதுன்றதை அவர்கள் சொல்லுவார்கள்.
இந்த வார கனேடிய செய்திகள் தொடர்கின்றன. ஒன்டாரியோ மாகாண சபை தேர்தலில் புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த திடீர் தேர்தலில் டக்ஃபோர்ட் தலைமையிலான புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி பெரும்பான்மை வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கின்றது. ஒன்டாரியோ மாகாணத்தில் முதல்வர் டக்ஃபோர்ட் பெறும் மூன்றாவது தொடர் பெரும்பான்மை வெற்றி இதுவாகும். இந்த தேர்தலில் புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி 80 ஆசனங்களையும், என்டிபி 27 ஆசனங்களையும், லிபரல் கட்சி 14 ஆசனங்களையும் வெற்றி பெற்றுள்ளது. பசுமை கட்சி இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றதுடன் ஒரு தொகுதியில் சுயேட்சை உறுப்பினர் வெற்றி பெற்றார். 63 ஆசனங்களை வெற்றி பெற்றால் பெரும்பான்மை என்ற நிலையில் ஒன்டாரியோ பிசி கட்சி 80 ஆசனங்களை வெற்றி பெற்று மீண்டும் பெரும்பான்மை அரசை அமைக்கின்றது. 27 ஆசனங்களை வெற்றி பெற்ற என்டிபி மீண்டும் ஒன்டாரியோ மாகாண சபையில் எதிர்க்கட்சியாகிறது. லிபரல் கட்சியின் தலைவர் பானி குரம்பி போட்டியிட்ட மிசிசாகா ஈஸ்ட் குக்ஸ்வில் தொகுதியில் தோல்வியடைந்தார். ஆனால் 14 ஆசனங்களை வெற்றி பெற்ற லிபரல் கட்சி கடந்த முறை இழந்த உத்தியோகபூர்வ கட்சி என்ற நிலையை இம்முறை மீண்டும் பெறுகின்றது. தேர்தலில் தோல்வியடைந்தாலும் தொடர்ந்தும் கட்சியின் தலைவராக இருக்க பானி குரம்பி உறுதியளித்துள்ளார். இந்த தேர்தலில் லிபரல் கட்சி தலைவர் தவிர ஏனைய பிரதான கட்சிகளின் தலைவர்கள் வெற்றியடைந்துள்ளார்கள். ஒன்டாரியோ மாகாண சபை தேர்தலில் இம்முறை போட்டியிட்ட ஐந்து தமிழர்களில் இருவர் வெற்றி பெற்றார்கள். இந்த தேர்தலில் ஒன்டாரியோ பிசி கட்சியின் சார்பில் இருவரும், என்டிபி, லிபரல் கட்சிகளின் சார்பில் தலா ஒருவர் என ஐந்து தமிழர்கள் வேட்பாளராக போட்டியிட்டனர். இவர்களில் லோகன் கணபதி, விஜய் தணிகாசலம் ஆகியோர் மீண்டும் வெற்றி பெற்றனர். இவர்கள் இருவரும் வெற்றி பெறும் மூன்றாவது தொடர் தேர்தல் இதுவாகும். மார்க்கம் தோர்ன்ஹில் தொகுதியில் ஒன்டாரியோ பிசி கட்சி வேட்பாளர் லோகன் கணபதி 54 சதவீதமான வாக்குகள் வரை பெற்று வெற்றியடைந்தார். ஸ்காப்ரோ ரூஜ் பார்க் தொகுதியில் ஒன்டாரியோ பிசி கட்சி வேட்பாளர் விஜய் தணிகாசலம் 50 சதவீதமான வாக்குகள் வரை பெற்று வெற்றியடைந்தார். ஸ்காப்ரோ கில்வூட் தொகுதியில் ஜூட் அலோசியஸ் இரண்டாவது அதிகூடிய வாக்குகளை பெற்று லிபரல் கட்சி வேட்பாளரிடம் தோல்வியடைந்தார். ஸ்காப்ரோ வடக்கு தொகுதியில் இரண்டாவது இடத்தை லிபரல் கட்சியின் வேட்பாளரான அனிதா ஆனந்தராஜனும், மூன்றாவது இடத்தை என்டிபி வேட்பாளரான தட்சா நவநீதன் பெற்று பிசி கட்சி வேட்பாளரிடம் தோல்வியடைந்தனர். 20க்கும் மேற்பட்ட மோசடி குற்றங்களுக்காக டூரம் காவல்துறையினரால் தமிழர் ஒருவர் தேடப்படுகின்றார். தேடப்படும் சந்தேக நபர் மார்க்கம் நகரைச் சேர்ந்த 32 வயதான தனுசான் உருத்திரமூர்த்தி என காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இவர் போமன்வில் குடியிருப்பாளர்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தொலைபேசி வங்கி மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. அவரை அடையாளம் காண உதவி கோரி பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்து பல மாதங்களின் பின்னர் அவரது அடையாளத்தை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளார்கள். இவர் செப்டம்பர் 2024 முதல் போமன்வில் குடியிருப்பாளர்களை ஏமாற்ற ஆரம்பித்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. இவர் 21 குற்றச்சாட்டுகளில் தேடப்படும் குற்றவாளி என காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை. இத்துடன் இந்த வார கனேடிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.